வணக்கம். இன்னைக்கு ஆக்டிவிட்டி புக்ஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டீஸ் இருக்குங்க. Puzzle book, maze, dot to dot, spot the difference அப்படின்னு நிறைய சொல்லலாம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது dot to dot. Dot to டாட்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு நார்மலான இமேஜ் எடுத்து அங்கங்கே இந்த மாதிரி புள்ளி வச்சு நம்பர்ஸ் கொடுத்து அதை கிட்ஸ் கனெக்ட் பண்ணிக்குவாங்க, கலர் பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு அஞ்சு ஸ்டெப்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். தீம் கண்டுபிடிக்கிறோம், AI வச்சு இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறோம், டாட் டு டாட்டாக மாற்றுறோம், interior and cover page ready பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம அமேசான்குள்ளே நான் போய்க்கிறேன். போயிட்டு பெஸ்ட் செல்லரை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம் சாம்பிளுக்கு. ஸோ டாட் டு டாட் அப்படின்னு அமேசானில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபோர் டு எயிட் ஏஜுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. இல்லை அடல்ட்ஸ் கூட நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்கன்னா க்ரியேட் பண்ணிக்கலாம். நான் வந்து கிட்ஸ்க்கான புக்கை வந்து க்ரியேட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு பெஸ்ட் செல்லர் போய்க்கிறேன். பெஸ்ட் செல்லர் போயிட்டு ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ பப்ளிஷர் வந்து பார்த்திங்கன்னா இது இண்டிபெண்டன்ட்லி பப்ளிஷ்டு புக்கு கிடையாது. ஓகே, ஸ்ப்ளெண்டட் யூத் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் பப்ளிஷ் ஆயிருக்கு. One nought three pages. Dimensions வந்து பார்த்திங்கன்னா eight point five into eleven. Okay, so next வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் செல்லர் ரேங்க் வந்து பார்த்திங்கன்னா four thousand six nine seven. Okay, this is not bad. இதுவுமே நல்ல ஒரு ஸ்கோர் தான். ஏன்னா அமேசானில் வந்து லட்சக்கணக்கான புக்ஸ் இருக்குது, கோடிக்கணக்கான புக்ஸ் கூட சொல்லலாம். ஸோ ரிவ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே நல்லாயிருக்கு. ஓகே, ஸோ இந்த நீஷ் ஸ்கோர் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். டாட் டு டாட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ இருக்குது. ஸோ ஃபிஃப்டி த்ரீ வந்து நல்ல ஸ்கோர் தான். உங்களுக்கு நிறைய வான்ஸ் இருக்குது. இந்த டாட் டு டாட் புக்கு நீங்கள் க்ரியேட் பண்ணிங்கன்னா சேல் ஆகும். ஓகே, ஸோ சாம்பிள் பேஜஸ் பார்த்துடலாம். சாம்பிள் பேஜஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உள்ளே வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. Okay, this book belongs to, இங்கே பாருங்கள், ஒரு நேம் கொடுத்துருக்காங்க. ஒரு இமேஜை வந்து ஜஸ்ட் அதோட அவுட்லைன் மட்டும்தான், அவுட்லைன் மட்டும் எரேஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே டாட்ஸ் கொடுத்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாகவே இருக்குது. ஓகே, ஸோ கிராஸ் ஓஃபர் அப்படின்னு சொல்லி அவுட்லைன் மட்டும்தான். ஓகே, அவுட்லைன் மட்டும் ஒரே ஒரு லைன் எடுத்துகிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸ்கோர் பார்த்துடலாமா? ஸோ கிராஃபில் வந்து பார்த்திங்கன்னா டாட் டு டாட் ஓட பாருங்கள், ரிவ்யூ கவுண்ட்டுமே சரி, இந்த புக்கோட நீட்ஸுமே சரி, கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. Okay, till date. So இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய புக்கு, நான் வந்து க்ரியேட் பண்ண ஒரு dot dot to dot book, activity book. So இதோட சாம்பிள் பார்த்துட்டு வந்துடலாமா? ரீட் சாம்பிள் சைடில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுதான் என்னோடய cover page. Okay, cover page is good. இங்கே உள்ளே போயிட்டு this book belongs to அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நான் வந்து ஹாலோவீன் தீமில் பண்ணியிருக்கேன். ஸோ ஹாலோவீன் தீம் அப்படின்றது நம்ம ஊரில் இந்த தீபாவளி பொங்கல் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் வேர்ல்டு வைட் செலிப்ரேட் பண்ணுவாங்க கிறிஸ்டியன்ஸு. ஓகே, இன்றைக்கி வந்து நான் chatgpt use பண்ணலை. ஓகே, ஒரு தீமை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக நான் ஜெமினி AI வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஜெமினி AI வந்து பார்த்திங்கன்னா கூகுளோட ஒரு ப்ராடக்ட்டு.
ஸோ ஜெமினி A I கிட்ட போயிட்டு நம்ம வந்து ஒரு தீமை கண்டுபிடிக்க சொல்லுவோம். ஸோ அந்த தீமில் நம்ம இமேஜும் ஜென்ரேட் பண்ண சொல்லுவோம். ஜெமினிக்கிட்டே நான் வந்து இன்றைக்கி இமேஜ் ஜென்ரேட் பண்ண சொல்ல போகிறேன். ஸோ இங்கே நான் கொடுத்துக்கிறேன், give me the theme for dot to dot book for kids, age group வந்து ஃபோர் டு எயிட் அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, எனக்கு வந்து தீம் வந்து adventure in the animal kingdom அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு தீம் வந்து கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ நான் ஸ்பெசிஃபிக்காக நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஹிக்கிள்ஸ்க்கான ஒரு தீம் வந்து கேட்க போகிறேன். Give me list of thirty vehicles அப்படின்னு சொல்லி, வெஹிக்கிள் தீம்னா ரொம்ப பிடிக்கும்ல குழந்தைங்களுக்கு, இந்த காரு, பைக்கு அந்த மாதிரி ஒரு தீமில் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் வச்சு நான் இன்றைக்கி க்ரியேட் பண்ணி காமிக்கிறேன். ஒரு முப்பது இமேஜஸ் க்ரியேட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கேவே நான் ஜெமினிக்கிட்டே என்ன பண்ண போகிறேன் சொல்கிறேன். தீம் கிடச்சிருச்சு, வெஹிக்கிள். ஸோ செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமேஜ் வேணும். ஸோ இமேஜ் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஜெமினியை ஜென்ரேட் பண்ண சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், வித்தின் அ செகண்ட் வந்து உங்களுக்கு ஜெமினி கொடுத்துருச்சு. ஸோ ஜெமினிக்கிட்டேவே நம்ம இமேஜும் ஜென்ரேட் பண்ணிடுறோம். முப்பது இமேஜும் இந்த மாதிரி நீங்கள் ப்ராம்ப்ட்ஸ் கொடுத்து ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. ஜென்ரேட் பண்ணி ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்ண போகிறேன், டாட் டு டாட்டாக கன்வெர்ட் பண்ண போகிறேன். அதுக்கு பிஜி ரிமூவ் அப்படின்னு சொல்லி ஒரு சைட் இருக்குது. அதுக்கு போயிட்டு என்னோட டவுன்லோட் பண்ண இமேஜை நான் இங்கே அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து பேசிக்காக நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, மேனுவலாக எரேஸ் பண்ணுறதுக்காக நான் பிஜி ரிமூவ் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டூல் தெரியும், நான் மேனுவலாக எரேஸ் பண்ணிப்பேன் அப்படின்னா அந்த டூலில் நீங்கள் எரேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எரேஸ் பண்ணுறதுக்கு இந்த பிஜி ரிமூவ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் எரேஸ் அண்ட் ஸ்டோர் அப்படின்னு செகண்ட் ஆப்ஷன் இருக்கும் இல்லைங்களா, அந்த எரேஸ் அண்ட் ஸ்டோரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இந்த மேஜிக் ப்ரஷ்ன்னு இருக்குல்ல, அதை ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறது. ஸோ அதை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் manual erase or storage set பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களோட ப்ரஷ்ஷோட சைஸை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த சைஸில் வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவுட்லைனை மட்டும், ஓகேவா, அவுட்லைனை மட்டும் செலக்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து எரேஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இமேஜில் ஜஸ்ட் எங்கெல்லாம் உங்களுக்கு தோணுதோ, நீங்கள் தான் டிசைனர் சரிங்களா? ஸோ எங்கெல்லாம் தோணுதோ அந்த இடத்துல அவுட்லைன் மட்டும் இந்த மாதிரி எரேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நான் வீலையும் கொஞ்சம், இந்த வீலில் கொஞ்சம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட்டில் இந்த போ இருக்குல்ல, அங்கே கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் வெறும் அவுட்லைனில் மட்டும் நான் எரேஸ் பண்ணிக்கிறேன். எரேஸ் பண்ணிட்டு இந்த இமேஜை வந்து என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு டவுன்லோட் கீழே பட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை டவுன்லோட் கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
இமேஜ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டவுன்லோட் கொடுத்துக்கலாம். ஸோ ப்ரிவியூ ஃப்ரீ இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் எல்லா இமேஜ்க்குமே வந்து என்ன பண்ணுங்கள், ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த அப்ஸ்கேல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன் என்னோட டெஸ்க்டாப்பில். நீங்களும் அந்த மாதிரி கூகுளில் போய் அப்ஸ்கேல் ஆப், இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஒரு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமேஜை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப் இது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, செலக்ட் இமேஜ். செலக்ட் இமேஜில் போயிட்டு இப்போ நீங்கள் அந்த ரெண்டர் பண்ணி வச்சுருந்தீங்களே, அங்கங்கே நம்ம அவுட்லைன்லாம் வந்து இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறைய இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நிறைய பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஸோ இமேஜ் வந்து நல்லா அடி வாங்கியிருக்கோம். ஓகேவா? குவாலிட்டியே இருக்காது. அதுக்காக தான் நம்ம அப்ஸ்கேல் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த இந்த ஸ்டெப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த அல்ட்ராமெக்ஸ் நான் கமர்ஷியல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு வந்து ஃபைவ் எக்ஸ் சிக்ஸ் எக்ஸ் வரைக்கும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைவ் எக்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைவ் எக்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல. இமேஜ் என்ஹான்ஸ்மெண்ட் த்ரீ எக்ஸ் இல்லை டூ எக்ஸ் இது ரெண்டுமே வந்து போதுமானது. அதை கொடுத்துக்கோங்க. ஸோ டவுன்லோட் இந்த இமேஜை எங்கே ஸ்டோர் பண்ணணும், அப்ஸ்கேலான இமேஜை ஸ்டோர் பண்ணுறதுக்கான பேத் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பேத்தை செலக்ட் பண்ணிட்டேன், டெஸ்க்டாப்பில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி. அப்ஸ்கேல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வித்தின் அ ஃபியூ செகண்ட் வந்து உங்களுக்கு அப்ஸ்கேல் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த ஃபோ ஃபோர்த் ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா, கேன்வா போகிறோம் நம்ம. எதுக்குன்னா இன்டீரியரை ஃபார்மேட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ கேன்வா ஓப்பன் பண்ணிவிட்டு சைடில் வந்து க்ரியேட் ஆப்ஷன் இருக்கும், கொடுத்துட்டு கஸ்டமைஸ் சைஸ் வந்து கொடுத்துருங்க. கஸ்டம் கஸ்டம் சைஸ் கொடுத்துட்டு யூனிட்ஸ் இன்ச்சஸ் மாற்றிக்கலாம். விட்த் வந்து நமக்கு இதுக்கு வந்து eight point five into eleven இதுதான் வந்து நம்மளோட சைஸ். க்ரியேட் கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டீரியர் ஃபார்மேட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மார்ஜின் செட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ மார்ஜின் செட் பண்ணுறதுக்கு zero point three seven five அதுதான் என்னோட பாயிண்ட். ஸோ இங்கே zero point three seven five எடுத்துகிட்டு வந்து உங்களோட ஸ்கேலரில் வச்சுக்கோங்க. ஓகேவா? Zero point three seven five. So நான் அட்ஜஸ்ட் பண்ணி அதை ரெடி பண்ணிக்கிறேன். Zero point three seven five வர்ற வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா, I want to change. Okay, three seven five zero point three seven five ரூலரில் வச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓகே, வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, okay, it's not coming. Okay, I got zero point three seven five கிடச்சிருச்சு. இப்போ சைடில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எலமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே போயிட்டு ஸ்கொயர் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்பை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஜஸ்ட்டு அதை ஷேப் பண்ணி அந்த ஏரியாவை மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணி உள்ள அதுக்குள்ளே ஃபிட் பண்ணுற மாதிரி வச்சுட்டு all the four sides, all the four corners வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஓகே, நான் வந்து என்ன பண்ணுறேன், லெஃப்ட் ரைட் எல்லா கார்னர்லேயும் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ரூ ரூலரை எடுத்துகிட்டு வந்து ஜஸ்ட்டு நாலு சைட்லேயும் வந்து வச்சுருங்க. ஓகேவா?
எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஓகே ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்டீரியர் ஃபார்மேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இதுதான் என்னோட இன்டீரியர் ஃபார்மேட். அதுக்கப்புறம் அந்த பாக்ஸை டெலீட் பண்ணிடுங்க. ஸோ கிடச்சிருச்சு, இன்டீரியர் ஃபார்மேட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமேஜஸை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதை ஃபஸ்ட் பேஜ் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட் பேஜில் வந்து நான் என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரோ பேஜ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். ஸோ இன்ட்ரோ பேஜ் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட் பேஜ் எடுத்தோடனே நீங்கள் ட்ராயிங் போட முடியாது இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டாட் டு டாட் புக் இது, ஓகே கிட்ஸ்க்கான புக் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு இன்ட்ரோ பேஜ் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். எப்போவுமே சரி, எந்த புக் ரெடி பண்ணாலும் நீங்கள் ஒரு இன்ட்ரோ பேஜ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் கொடுத்துக்கிறேன், dot to dot for kids ஏஜ்ன்னு சொல்லி. ஸோ வெஹிக்கல் தீமில் நான் பண்ணுறதால வெஹிக்கல் தீம் அப்படின்னு நான் இங்கே கொடுத்துக்கிறேன். ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஸோ இது அலைன்மெண்ட்ஸு, டிசைனிங் இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணதுக்கப்புறம் ஓகே, it's pretty good. இப்போது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த பேஜ் கொஞ்சம் கீழே எம்டியாக இருக்குங்களா, இப்போ ஒரு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்து கீழே வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் சைடில் வந்து இந்த எலமெண்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதிலே போயிட்டு நீங்கள் வந்து ஒரு காரோட அவுட்லைன் அப்படின்னு கொடுங்க. Okay, car outline, truck outline, anything car outline அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா இங்கே pro version and free version வரும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீ வெர்ஷனில் இருக்கிற நல்ல காராக சூஸ் பண்ணி இங்கே வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு இந்த இந்த கார் பிடிச்சிருக்கு. ஸோ நான் இதை வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சும்மா ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து இந்த ஏரியா கொஞ்சம் ஃபில் ஆன மாதிரி இருக்குது. எஸ், ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் பேஜ் வந்து நம்ம என்ன கொடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் வந்து this book belongs to அப்படின்னு ஒன்று கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ கொஞ்சம் இன்ட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக this book belongs டுன்னு கொடுத்து அதுக்கு ஒரு ஸ்டைல் கொடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஓகே பேஜ் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டிசைன்ஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம இமேஜ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கேன், நான் ஆல்ரெடி என்னோட டவுன்லோட் பண்ணேன் இல்லைங்களா ஒரிஜினல் இமேஜ், ஜெமினி கிட்ட இருந்த ஒரிஜினல் இமேஜ். அதுக்கப்புறம் நீங்கள் அவுட்லைனை மட்டும் ரிமூவ் பண்ணியிருப்பீங்களா, அப்ஸ்கேல் பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே வந்து டவுன்லோட் அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, நீங்கள் வந்து ஃபுல்லாக இருக்குல்ல இமேஜ், ஃபுல் இமேஜ் இருக்கும் இல்லைங்களா, அவுட்லைன்லாம் நீங்கள் வந்து எதுவும் பண்ணாமல் ஃபுல் இமேஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த இமேஜை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, டவுன்லோட் பண்ணியிருப்பீங்களா டேரெக்டாக, அந்த இமேஜை ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி செலக்ட் பண்ணி உங்களோட பேஜில் அலைன் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அலைன் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓகே இந்த மாதிரி ப்ராப்பராக ஃபிட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை அலைன் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட்டு அந்த இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு, ஓகே, செலக்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகே, ட்ரான்ஸ்பரன்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படியே மேலே வந்து ஒரு பார் ஓப்பன் ஆயிருக்கா, ஒரு டைட்டில் பார், அதில் வந்து டிரான்ஸ்பரன்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டிரான்ஸ்பரன்சியை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, டிரான்ஸ்பரன்சியை கம்மி பண்ணிடுங்க. டிரான்ஸ்பரன்சி கம்மி பண்ணும்போது உங்களுக்கு அந்த இமேஜோட டல்னஸ் ஆயிரும். ஓகேவா? பின்னாடி அந்த இமேஜ் இருக்கும், ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நீங்கள் அவுட்லைன் வந்து ரிமூவ் பண்ணியிருப்பீங்களா, அந்த இமேஜை எடுத்துகிட்டு வந்து ப்ராப்பராக நீங்கள் முன்னாடி இருக்கிற இமேஜ் மேலே ஃபிட் பண்ணணும். ஓகேவா? ஆல்ரெடி நீங்கள் அந்த இமேஜ் மேலே டிரான்ஸ்பரன்சி கம்மி பண்ணியிருப்பீங்கள்ல, ஸோ அது மேலே இந்த இமேஜை ப்ராப்பராக ஃபிட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? கரெக்டாக ஃபிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு டாட் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பின்னாடி இருக்கிற இமேஜ் உங்களுக்கு விசிபிளாக இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், ஷேப்ஸில் போயிட்டு சர்க்கிள் ஷேப் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து இந்த சர்க்கிள் ஷேப்பை வந்து செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், all the way to the small. Okay, Black colour மாற்றிக்கோங்க. டாட் டு டாட்டில் வந்து பிளாக் கலர் தான் கொஞ்சம் நல்லா தெரியும் ஸ்பெசிஃபிக்காக. ஸோ பிளாக் கலர் சூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ஸ்மால் ஆக்கிடுங்க. உங்களால் டாட்டை வந்து to the final stage. Okay, ரொம்ப ரொம்ப இதை விட நல்லாவே வந்து நீங்கள் டாட் டு டாட்டை வந்து குட்டியாக, ரொம்ப குட்டியாக ஃபைனாக பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணி நீங்கள் டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டூப்ளிகேட் பண்ணிவிட்டு அங்கங்கே இந்த டாட்டை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு பின்னாடி அந்த இமேஜ் உங்களுக்கு விசிபிளாக தெரியும். அந்த இமேஜை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெறும் டாட் டு டாட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த டாட் அப்படியே என்ன பண்ணுங்கள், நவுத்திட்டே வாங்க. ஸோ இன்னுமே என்னால் வந்து அந்த சர்க்கிளை ஸ்மால் பண்ண முடியும் என்னால். ஸோ நான் சர்க்கிளை இன்னுமே ஸ்மால் பண்ணி, ஓகேவா, டு the zero லெவலுக்கு நீங்கள் சர்க்கிளை ஸ்மால் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டாட்ஸை வந்து அங்கங்கே ப்ளேஸ் பண்ணிவிடுங்க ஃபுல்லாகவே. சரிங்களா? அந்த அவுட்லைன் ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணீங்க, டாட் டு டாட்டை வந்து ப்ளேஸ் பண்ணிகிட்டே வாங்க. டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நான் ஃபுல்லாக பாருங்கள், அந்த அவுட்லைன் ஃபுல்லாகவே வந்து என்னோடய டாட்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு வீல் இருக்குல்ல, அந்த வீலுக்கும் நான் கொடுத்துருந்தேன் டாட்ஸ். ஓகே, இப்போ நான் டூப்ளிகேட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த முன்னாடி இருக்கிற அந்த போ மாதிரி இருந்துச்சுல்ல, அதுக்கும் நான் என்ன பண்ணுறேன்னா, ஓகே, எங்கெங்கெல்லாம் நான் வந்து ரிமூவ் பண்ணணும் அந்த இடத்துல ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணிக்கிறேன், என்னோடய டாட்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இதை விட நீங்கள் சிம்பிளாகவே பண்ணிக்கலாம். ஓகே, ஜஸ்ட் வந்து நீங்கள் கிட்ஸுக்காக தானே புக் பண்ணுறீங்க, அதனால் ஒரு டென் டாட்ஸ் வந்து ஒரு இமேஜ்க்கு நீங்கள் கொடுத்தாலே போதும். ஓகேவா? த்ரீ டு சிக்ஸ் இயர்ஸ் கூட கிட்ஸை வந்து இந்த மாதிரி dot to dot books use பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்னே போதும். ஓகேவா? டென் மொத்தமாகவே டென் கனெக்டிங் டாட்ஸே போதும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸில் இதுக்கு வந்து ஒரு நேம் வச்சுக்கிறேன். ஓகேவா?
ஓகே, இப்போ நம்பர்ஸ் கொடுத்துடலாம். ஓகேவா? ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து ஜஸ்ட்டு நம்பர்ஸ் வந்து கொடுத்துடலாம். ஸோ ஒன் அப்படின்னு நான் கொடுத்துட்டு அந்த ஒன்னையே நான் வந்து டூப்ளிகேட் பண்ணி ஃபஸ்ட்டு அலைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து number one two three four அப்படின்னு நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஒன் டூ த்ரீ அப்படின்னு போடுறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுங்கள், ஒரே ஒரு ஒன் மட்டும் கொடுத்துட்டு டூப்ளிகேட் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் வந்து அலைன் பண்ணிடுங்க ஃபுல்லாகவே. நான் செலக்ட் பண்ணி எல்லாத்தையும் ட்ராக் பண்ணிவிட்டு வந்து ஓகே, கொஞ்சம் தெளிவாக கொடுத்துக்கோங்க. சரிங்களா? சைஸ் வந்து இந்த டெக்ஸ்ட்டோட சைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லா கிளியராகவும் இருக்கும், புரியும் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும் உங்களோட பேஜு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அங்கங்கே எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா டாட் டு டாட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, எங்கே எங்கெல்லாம் இருக்கோ டெக்ஸ்ட் பாக்ஸை வச்சு நம்பர் மாற்றி இங்கே எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ஓகே. ஸோ இப்போ பர்ஃபெக்டாக எல்லாமே மாற்றியாச்சு. நம்ம இப்போ நம்பர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ மேலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஒன் டூ த்ரீ ஃபோர். குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி நீங்கள் வந்து கொடுங்க. ஓகே, நம்பர்ஸ் வந்து தெளிவாக இருக்கிற மாதிரி கொடுங்க, கனெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி கொடுங்க. ஓகே, செவன் வரைக்கும் இப்போ அங்கே முடிச்சிருவாங்க. ஸோ முடிச்சதுக்கப்புறம் நான் ஃப்ரண்ட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே லைன் போடுற மாதிரி எயிட் நைன். ஓகே, அந்த பக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் முன்னாடி எயிட் நைன் அண்ட் டென்னு. ஓகே, இப்போ சர்க்கிள் சர்க்கிள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுறதுக்காக ten to eleven and eleven to twelve அப்படியே இந்த சர்க்கிள் அப்படியே ஃபார்ம் ஆயிரும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பின்னாடி இருக்குல்ல இமேஜ், அதை வந்து செலக்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்பரன்சியை கம்மி பண்ண போகிறோம். சரிங்களா? அதுக்கு மேலே வந்து பொசிஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சைடில் வந்து பொசிஷன். ஸோ இதில் வந்து பொசிஷன் லேயர் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து லேயர்ஸ்குள்ளே போயிருங்க. லேயர்ஸ்குள்ளே போயிட்டு கீழே வந்து ஓகே, உங்களோட ஒரிஜினல் இமேஜ் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணி பண்ணீங்க இல்லையா, அந்த ஒரிஜினல் இமேஜை செலக்ட் பண்ணி அதோட டிரான்ஸ்பரன்சியை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஆல்ரெடி நீங்கள் குறைச்சிருப்பீங்க டிரான்ஸ்பரன்சி. அந்த டிரான்ஸ்பரன்சியை இன்னுமே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா கம்ப்ளீட்டாக ஜீரோக்கு கொண்டு வர போகிறோம். ஒரிஜினல் இமேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் இன்சர்ட் பண்ண இமேஜை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதோட டிரான்ஸ்பரன்சி வந்து ஆல்ரெடி குறைச்சிருப்பீங்க, அதை ஃபுல்லாகவே குறைச்சி விட்ருங்க. ஸோ குறைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட டாட் டு டாட் இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் உங்களோட டாட் டு டாட் இமேஜ். இப்போது நம்ம ஓகேவா dot to dot image ready பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பேஜை வந்து இப்போ அலைன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இப்படி நவுத்துனீங்கன்னா அந்த நம்பர்ஸ் ஒரு பக்கம், உங்களோட இமேஜ் ஒரு பக்கம் போகும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் மொத்தமாக நவுத்துனா எல்லாமே நகரணும். ஓகேவா? அதுக்கு ஜஸ்ட் மேலே மவுஸ் பட்டனை கிளிக் பண்ணி அப்படியே ஃபுல்லாக ட்ராக் பண்ணிங்கன்னா எல்லா பட்டனும் செலக்ட் ஆகி குரூப்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த குரூப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ குரூப்பை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் வந்து இமேஜை எங்கெல்லாம் நீங்கள் மூவ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். டாட் டு டாட்டும் அப்படியே உங்களுக்கு எங்கே வேணாலும் மூவ் ஆகிக்கும். ஓகேவா? ரெண்டும் ஃபிக்ஸ் ஆயிரும், அவ்வளோதான்.
ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த டாட் டு டாக்கு கீழே வந்து நீங்கள் பண்ணுங்கள், ஒரிஜினல் இமேஜை குட்டியாக உள்ளே கொடுத்துருங்க, சாம்பிள் கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ குழந்தைங்க ஏன்னா இந்த சாம்பிளை பார்த்துட்டு ஓ இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கனெக்ட் பண்ணிப்பாங்க. மேக் ஷூர் மார்ஜினுக்கு உள்ளே இருக்கணும். ஓகே, மார்ஜினுக்கு வெளியே உங்களோட இமேஜ் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஓகேவா? அமேசான் சைடில் நீங்கள் மார்ஜினுக்கு கீழே வந்து இமேஜ் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. ஸ்ட்ரைக் மீன்ஸ் வார்னிங் கொடுப்பாங்க, மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிலாம் இல்லாமல் கரெக்டாக வந்து மார்ஜின்குள்ளே உங்களோட இமேஜஸை கொடுத்துட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா, இப்போ ஸ்கூல் பஸ் அப்படின்றதால ஸ்கூல் பஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கிட்ஸ் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஒரு டெக்ஸ்ட் ஃபாண்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுவே நல்லாயிருக்கு. ஸோ நான் இந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். ஸோ இதுதான். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு தேர்ட்டி இமேஜஸ்க்கு நீங்கள் ரெடி பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ இதுக்குமே ஒரு ஒரு பேஜ் வந்து விட்டுருங்க. ஒரு பேஜ் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் விட்டுட்டு அதுக்கு அடுத்த பேஜை வந்து நீங்கள் இமேஜஸை ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் உங்களோட புக்ஸ். ஃபைனல் ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். கவர் பேஜ் ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து இந்த ஃப்ரீ பிக் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட்க்கு வந்திருக்கேன். ஸோ இதில் வந்து நிறைய வெக்டார்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஃப்ரீ வெக்டார்ஸ் கிடைக்கும். ஸோ இதில் வந்து ப்ராப்பராக ஒரு வெக்டாரை நான் சூஸ் பண்ணிக்கிட்டு என்னோடய புக் கவருக்கு நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஓகே, இந்த இமேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு, ஸோ இங்கேவே உங்களுக்கு எடிட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த பிக்சரை இங்கேவே என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணிக்கிட்டு அப்புறம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் சில சேஞ்சஸ்லாம் இதில் வந்து எடிட் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணி எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓகேவா, இமேஜை செலக்ட் பண்ணுங்கள், அதில் எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ எடிட் அப்படின்னு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எடிட் பண்ணிவிட்டு அதை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஓகே, ம் கிளிக் பண்ணிக்கிட்டேன். இதுவே நல்லாயிருக்கு. வேறு கவர் இருக்கான்னு பார்த்தேன். ஓகே, இதுவே நல்லா தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, அதில் எடிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடிட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவரோட வித் அண்ட் ஹைட் வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். Seventeen point three nine six eight point seven five. இதுதான் கவரோட வித் அண்ட் ஹைட்டு. இன்ச்சஸில் கொடுத்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு உள்ளே வந்துடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது போன வீடியோலேயே நான் வந்து உங்களுக்கு எப்படி கவர் பேஜ் வந்து Amazon K D P calculator மூலயமா க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் வந்து கவர் பேஜ்க்கு இந்த டெம்ப்ளேட் வேணும் அப்படின்னா அந்த வீடியோ ஒரு தடவை வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ பேசிக்காக கவர் பேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் இருக்கும், பேக் இருக்கும், நடுவில் வந்து ஸ்பெயின் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணேன் இல்லைங்களா இந்த ஃப்ரீ பிக்கில், அந்த இமேஜை வந்து இங்கே அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு என்னோடய ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பேஜ் இதில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட். இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள், இதுதான் வந்து ஃப்ரண்ட் கவர்.
ஃப்ரண்ட் கவர் ஓகேவா? நடுவில் குட்டியாக ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல, அது ஸ்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃப்ரண்ட் பேஜ்க்கான கவர். பேக் சைடில் எனக்கு அதே தான் வேணும். இதே இமேஜ் நான் பேக் சைட்லேயும் போட்டுக்கிறேன். அதனால் நான் இதை என்ன பண்ணிக்கிறேன்னா டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். இந்த இமேஜை இமேஜை செலக்ட் பண்ணி ஜஸ்ட் இதை டூப்ளிகேட் பண்ணி நான் என்னோடய பேக் கவருக்கும் அதே வச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ டூப்ளிகேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பேக் கவருக்கும் வச்சாச்சு. ஸோ நடுவில் ஒரு ஸ்பேஸ் இப்போ உங்களுக்கு தெரியுதா? ஒரு குட்டியான ஒரு ஸ்பேஸ் இருக்கா நடுவில்? ஓகே, அதுதான் ஸ்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்பைனுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எலமெண்ட்ஸில் ஷேப்ஸில் போயிட்டு ஓகேவா, ஸ்கொயரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ நேராக ஸ்பைன் ஸ்பைனுக்கும் நீங்கள் வந்து வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுக்கணும். நான் இந்த கலர் உள்ளே இருக்கிற கலர் வந்து நான் ஸ்பைனுக்கு கொடுத்துக்கிறேன். ஸோ that உங்களுக்கு டிஃப்ரென்ஸும் நல்லா தெரியும் எது ஸ்பைன் அப்படின்ட்டு. ஓகேவா? நீங்கள் சேம் புக் கலரும் கொடுத்துக்கலாம். ஸோ இதுதான் ஸ்பைன். ஓகேவா? ஸ்பைனுக்கு ஒரு கலர் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இமேஜை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஃபிட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. ஓகே, இப்போ இதுதான் உங்களோட கவர் பேஜ். ஓகே, கவர் பேஜில் இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுதான் வந்து கவர் பேஜோட ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பேஜை வந்து இங்கே டிசைன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே dot to dot for kids அப்படின்னு கொடுத்துட்டு ஏஜ் ஃபோர் டு எயிட் அப்படின்னு சொல்லி இங்கே சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஓகேவா? இங்கே வந்து உங்களோட நேம் கூட நீங்கள் பைன்னு போட்டு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ interior P D F and cover P D F ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா Amazon K D P-ல அப்லோட் பண்ணோம். ஸோ அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அது ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.